sangi என்றால் சக நண்பன் அப்படின்னு சொன்னவரும் சரி, அப்புறம் periyar அவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரே, எனக்கு அதை பார்த்ததுமே கோவம் வருது அப்படின்னு பேசின நிதியமைச்சரா இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்கும் periyar மேல ஏன்டா இவ்வளவு கோவம் அப்படின்னு தேடுறப்பதான் தெரிஞ்சது, periyar அவர்கள் ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா நம்ம தமிழர் எல்லாருக்கும் சொல்லியிருக்கார். என்னன்னா, முதலாவதாக tamil முன்னேற்றம் அடைந்து உலக பாஷை வரிசையில் அதுவும் ஒரு பாஷையாக இருக்க வேண்டுமானால் தமிழையும் மதத்தையும் பிரித்து விட வேண்டும், தமிழுக்கும் கடவுளுக்கும் உள்ள சம்பந்தத்தையும் கொஞ்சமாவது தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு periyar அவர்கள் சொல்லியிருக்காரு. இவங்க ஆசைப்படுறது என்ன, இங்க வந்து மத கலவரத்தையும் இனக்கலவரத்தையும் மொழி அரசியலையும் அதுவும் இந்திமயமாக்க வேண்டியது தானே இவங்க ரெண்டு பேர்த்தோட ஆசையுமே. சோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல periyar அவர்கள் இதெல்லாம் வந்து முன்னாடியே நமக்கு சொல்லியிருக்காரு. எங்க இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது அப்படின்ற பயத்துல இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு திரியறாங்க. சோ இந்த விஷயம் வந்து எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தந்தை periyar சிந்தனை களஞ்சியம் அப்படின்ற புத்தகத்திலையும், அப்புறம் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றாங்களே அப்படின்னா tamil வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு தேவநேய பாவாணர் எழுதின புத்தகம் இருக்கு. மொத்தமா வந்து அது ரெண்டு பார்ட்டா இருக்கு. அந்த ரெண்டு புத்தகமும் சரி, அப்ப தந்தை periyar சிந்தனை களஞ்சியமும் சரி, மூணு சேர்த்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வருது. ஆனா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுத்து வாங்க முடியலனாலும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கௌராவின் இந்த மூன்று புத்தகத்தையும் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாடம் எடுங்க, தந்தை periyar என்ன சொல்லியிருக்கார், தமிழின் வரலாறு என்ன அப்படின்றதெல்லாம். சரிங்களா? சோ இந்த மூன்று புத்தகமும் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மறக்காம ஜிஎம் பண்ணுங்க. புத்தகம் வீடு தேடி வரும். படித்து அறிவை விரிவு செய்க. நன்றி.